அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு சனி வக்ர பெயர்ச்சியின் காரணமாக இதுவரை இல்லாத பல மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. இது மட்டுமல்லாது சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் இவை நடந்தே தீரும், தடுக்க முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இரண்டாம் இடம் ஆகிய தனஸ்தானத்தில் பாத சனியாக அமர்ந்திருக்கிறாருங்க. அவர் வக்ரம் பெறுவது நிச்சயம் இதுவரை இல்லாத அளவில் பல மாற்றங்களையும் குழப்பங்களையும் ஏற்படுத்துவதற்கான சூழல் உண்டு. எனவே நவம்பர் 4ஆம் தேதி வரை சனி பகவான் வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். ஏனென்றால் சனி பகவானை பொறுத்தவரைக்கும் ஜென்ம ராசிக்கும் இரண்டாம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கிறார். அப்படிப்பட்டவர் பாத சனியாக ஏழரை சனியில் கடைசி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் தற்போது இரண்டாம் இடத்தில் வக்ரம் பெற்று ஜென்ம ராசியை நோக்கி நகர்கிறாருங்க. இது நிச்சயம் இதுவரை இல்லாத சில மாற்றங்களையும் சில குழப்பங்களையும் ஏற்படுத்துவதற்கான சூழலை உருவாக்குகிறது. எனவேதான் இந்த தருணத்தில் சற்று விழிப்புணர்வும் அதிக கவனமும் நிச்சயமாக மற்ற ராசிக்காரர்களை விட மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிகமாக தேவைப்படுகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க ராசியின் அதிபதியான சனி பகவான். பொதுவாக சனி பகவான் 3, 6, 11 ஆகிய இடங்களில் அதிக நன்மையும் 5, 9, 10 ஆகிய இடங்களில் நல்ல பலனையும் கொடுப்பார். ஆனால் அதே வேளையில் ஜென்மம், அஷ்டமம், ஏழரை சனி, அர்த்தாஷ்டக சனி, கண்டச்சனி போன்ற காலகட்டத்தில் பல சிரமங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் அதே சமயம் ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் பாத சனியாக இருக்கும்போது சனியினுடைய கெடுபிடிகள் வெகுவளவில் குறைவதற்கான சூழல் உண்டு. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் தான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அங்கு வக்ரம் பெற்று ஜென்மராசியை நோக்கி வருவதால் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக அதிகமாக தேவைப்படுகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் சனி மட்டும்தான் சாதகமற்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் குரு மிக வலுவாக பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து பற்பல நன்மைகளை இனிமையாக பெற்றுத்தரக்கூடிய அமைப்பில் வலுவாக வீற்றிருக்கிறார். அதே போன்று நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு 3இலும் கேது 9இலும் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இடக்கூடிய காரிய தடைகள் அனைத்தையும் தகர்த்தெறிகிறாருங்க ராகு. கேதுவும் எதிர்மறையான சிந்தனைகளை குறைத்து நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கிறார். இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் மூன்று கிரக நிலைகள் வலுவாக சஞ்சரிக்கும் போது ராசியின் அதிபதி வக்ரம் பெற்று ஜென்ம ராசியை நோக்கி நகர்ந்தாலும் கூட இதுவரை இல்லாத அளவிற்கு சிறப்பான மாறுதலை பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படுபவர் தான் ராசியின் அதிபதியான சனி பகவான். பெரும்பான்மையான கிரகநிலைகள் மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக சனி பகவான் ஜென்ம ராசியை நோக்கி வக்ரம் பெற்று வந்தாலும் பாதிப்பு எதுவும் இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஆனால் இந்த வேளையில் சற்று கவனத்துடன் இருந்தால் பல்வேறு வகையான சிரமங்களை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தை வலுவாக பெறுவதற்கான சூழல் உண்டு. ஏனென்றால் இந்த வேளையில் குரு பகவான் சிறப்பாக பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து பல்வேறு இடங்களை தனது சுப பார்வையால் வலுப்படுத்துகிறாருங்க. அதிலும் குறிப்பாக ஜென்ம ராசி 9 மற்றும் 11 ஆகிய இடங்களை பார்க்கிறார். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைப்பதால் ராசியின் அதிபதி வக்ரம் பெற்றாலும் பாதிப்பு இல்லை. அதே போன்றுதான் சனி பகவானுடைய சிறப்பு பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது. வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய தனஸ்தானத்தில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியினுடைய பார்வை மிக வலுவாக 4, 8, 11 ஆகிய இடங்களில் கிடைக்கிறதுங்க. குறிப்பாக சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்தில் பதிவதால் ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கலாம், அலைச்சல் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு சனி வக்ரம் பெற்றிருப்பதன் காரணமாக. ஆனால் அதே சமயம் சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்பதையும் தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் வெகுவளவில் அஷ்டம பாதிப்புகள் சற்று குறைவதற்கான சூழலும் நிச்சயமாக உண்டு. 10ஆம் பார்வையாக 11ஆம் இடமான லாபஸ்தானத்தை பார்ப்பதால் தொழில் ரீதியாக அசுர வளர்ச்சி நிறைந்து பெறுவதற்கூடிய வகையிலும் லாபத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பையும் மிக வலுவாக மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சனி பகவான். அது மட்டுமல்லாது குடும்ப வருமானம் உயரக்கூடிய யோகம் உண்டு. இந்த தருணத்துல அளவான பல நன்மைகளை நிறைந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பை ஏழரை சனியின் கடைசி காலகட்டத்தில் பாதசனியாக அமர்ந்திருக்கும் போது வக்ரம் பெறக்கூடிய சனி பகவானின் அமைப்பால் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் குரு உள்ளிட்ட பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் உங்களது இல்லம் தேடி அதிர்ஷ்டம் நிறைந்த வாய்ப்புகள் வருவதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்கிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான மகிழ்ச்சி நிறைந்த விஷயங்கள் தேவைக்கு அதிகமாகவும் வருமானத்தை உயர்த்தி கொள்வதோடு சேமிப்பை உயர்த்தி கொள்வதற்கும் புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்பையும் நல்ல சிறப்பான வழியாக உருவாக்கி கொடுக்கின்றன. பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைப்பதற்கான நல்ல சூழலையும் உருவாக்கி கொடுக்கின்றன. முயற்சியில் மிக பெரிய அளவில் வெற்றி கிடைக்குங்க. புதிதாக நல்ல வரன் கிடைத்தல் உள்ளிட்ட பல விஷயங்களில் மிக சிறப்பான மாறுதல் உண்டு. சற்று ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் தொல்லைகளை சந்திக்கலாம். ஏனென்றால் அவர் வக்ரம் பெற்றிருக்கிறார். எனவே உணவு பழக்க வழக்கங்களிலும் உடல் நலம் பராமரிப்பதிலும் சற்று கூடுதல் கவனம் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு தேவை. உத்தியோக ரீதியாக வக்ரம் பெறக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பு காரணமாக சற்று வேலை பளு என்பது அதிகமாகுங்க. அதில் எந்த விதமான சந்தேகமுமே வேண்டாம். சில நேரங்களில் சாதகமற்ற போக்கை உணரக்கூடிய வாய்ப்பு உள்ளது. இருப்பினும் அவற்றை திறம்பட கையாளுவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்கள் நிச்சயம் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. தற்போது பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் சிறு முயற்சி கூட புதிய வேலை வாய்ப்பு மற்றும் நிரந்தர வருமானத்தை நோக்கி நகரக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்தி கொடுக்கிறது. மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்பு மற்றும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு போன்றவை மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான சூழல் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க ராசியின் அதிபதியான சனி பகவான். தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் தற்போது வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பு நிச்சயமாக தொழில்துறை வியாபாரத்துறைக்கு இதுவரை இல்லாத சில மாற்றங்களை ஏற்படுத்தும். அவை சில விரயங்களையும் சில இழப்புகளையும் சந்திப்பதற்கான சூழல் அதிகமாக உள்ளது என்பதை தான் உறுதிப்படுத்துகிறது. எனவே இந்த தருணத்துல புதிய முதலீடுகளை நிச்சயம் தவிர்த்திட வேண்டும். ஆவணங்களை ஒப்பந்தம் மேற்கொள்வதற்கு முன் சரியாக வெரிஃபை செய்துவிட்டு அதற்கு பிறகு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளுங்க. காரணத்தை கொண்டும் கொடுக்கல் வாங்கல்ல ஆவணங்கள் இல்லாமல் மேற்கொள்ள வேண்டாம். அதனால் சில சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழல் ஏற்படலாம். கலைத்துறை ரீதியாக வாய்ப்புகள் நிச்சயம் கிடைக்கும். ஆனால் தக்க வைத்துக் கொள்வதில் சற்று கடினமாக ஒரு சூழ்நிலையாக தான் இருக்கிறது. நிதி பற்றாக்குறையில் நல்ல மாறுதல் இதுவரை இல்லாத அளவிற்கு நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் மிக முக்கியமான அதிரடியான பல மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகிறது. கல்வியில் சற்று விழிப்புணர்வுடன் இந்த தருணத்தில் செயல்பட வேண்டும். விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளில் குறைவு இல்லை. ஏனென்றால் ராசியின் உச்ச அதிபதி சாதகமாக வலம் வருகிறார். இருப்பினும் ராசியின் அதிபதி சாதகமற்று இருப்பதால் சற்று கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக விவசாயம் சார்ந்த பணிகளில் தேவை. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய கிரகநிலைகள் சாதகமாக இருக்கின்றன. சனி வக்ரம் பெற்றிருப்பதால் பெண்மணிகளுடைய உடல்நலத்திலும் சற்று கற்பனையான கவலைகள், பயங்கள் போன்றவற்றிலும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மற்றபடி அனைத்தும் சாதகமாக அமையும். மேலும் சாதகமாக மகர ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள சனி பகவான் அல்லது பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகள், சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றமும் வளர்ச்சியும் சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.